அங்கிருந்து தண்ணிக்குள்ளே குதிச்சிடுறேன், மயக்கம் போட்டுடுறேன், வேறு ஏதோ நாட்டுக்கு போயிட்டேன். என்னை யாரோ காப்பாற்றுறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? அந்த பெயர் நீங்கள் வைத்தீர்கள் என்று இறைவனுக்கே தெரியாது என்பதுதான் அதிசயமான உண்மை. என்ன வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இறைவனோட பெயர் சொல்லி அந்த இறைவனை கூப்பிட்டு நான் கூப்பிடுவேன், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. சூரஜா ஓகேங்கிறேங்க, நான் ஓகேங்க. ஆனால் சில பேர் இல்லை இல்லை நீ எப்படி சன்னுன்னு சொல்லிடலாம், அதனால் இது பேர் டொமோட்டோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த குழந்தை இல்லை தக்காளி அப்படிங்குது. ஹிந்தியில் ஒரு பாட்டு ஒருத்தர் எடுத்து போட்டிருந்தாங்க வீடியோவில். கேட்டாவே காது நமக்கு தமிழ் தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு என்ன இப்படியெல்லாம் பாடுறாங்க, கெட்ட வார்த்தைங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, இறைவனின் பெயர் என்ன அப்படிங்கிறது சம்பந்தமாக சிந்திக்கலாங்க. அதாவதுங்க, சூரியன் இருக்கு. சூரியனுக்கு பெயர் இருக்கா? என்ன சொல்லுவீங்க? ஆமாங்க, சூரியனுக்கு பெயர் இருக்கு. என்ன பேரு? சூரியன்னு சொல்லுவோம். யார் சொல்லுவோம்? தமிழ் மொழி தெரிந்தவர்கள் சூரியனை சூரியன் என்று பெயரிட்டு அழைப்பார்கள். ஆனால் சூரியனுக்கு பெயர் இல்லை. ஆங்கிலம் தெரிந்த நபர்கள் சூரியனை சன் என்று அழைப்பார்கள். ஆனால் சூரியனுக்கு பெயர் இல்லை. ஹிந்தி தெரிந்த நபர்கள் சூரியனை சூரஜ் என்று சொல்வார்கள். ஆனால் சூரியனுக்கு பெயர் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுதுங்களா? என் பேர் என்னங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவேன் நான்? நார்மலாக பாஸ்கர் அப்படிம்பேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? Healer baskar அப்படின்னு சொல்லுவீங்க. ஒருவேளை நான் இந்த who am ஐ படத்தில் ஜாக்கி ஜான் அந்த மாதிரி நான் ஒரு ஹெலிகாப்டரில் போயிட்டுருக்கேன். அங்கிருந்து தண்ணிக்குள்ளே குதிச்சிடுறேன், மயக்கம் போட்டுடுறேன், வேறு ஏதோ நாட்டுக்கு போயிட்டேன். என்னை யாரோ காப்பாற்றுறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? அவங்க முன்ன பின்ன யூடியூப்பில் என்ன பார்த்ததே இல்லை, நான் யாருன்னே தெரியாது, வேறு ஏதோ நாடு, வேறு ஏதோ மொழி. என்ன சொல்லுவாங்க? ஏதோ ஒரு மனுஷன் வந்திருக்கிறான். அப்போ என் பேர் எங்கே போச்சு? யாரும் தெரிலப்பா, ஒரு மனுஷன். இப்போ மனுஷன் செத்து போயிட்டா பாடி, டெட் பாடி, சவம். பேர் எங்கெங்க போச்சு? சிந்திப்போம். புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் எந்த ஒரு பொருளுக்கும் பெயர் கிடையாது.
ஏப்பா அந்த செல்ஃபோன் எடு அப்படிங்கிறோம். உன்னை எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா அதுக்கு செல்ஃபோன் அப்படின்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். ஆனால் அந்த செல்ஃபோன்னு பேர் வச்சோங்கிறது செல்ஃபோனுக்கு தெரியாது. சூரியன்னு நம்ம கூப்பிடுறோங்கிறது சூரியனுக்கு தெரியாதுங்க. புரிஞ்சுங்களா? சூரியன் அப்படிங்கிறது ஒரு பொருள். அந்த பொருளுக்கு பெயர் கிடையாது. பஸ்ஸுக்கு பஸ்ஸுன்னு பெயர் கிடையாதுங்க. பேருந்து. ஒரு வீடியோ பார்த்தேன். அது ஒரு குழந்தை, ஒரு அம்மா பாடம் நடத்துகிறாங்க. தக்காளி படம் போட்ட ஒரு புக். ஏய் இது என்னன்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை தக்காளி அப்படிங்குது. உடனே இந்த அம்மா கரெக்ட் அப்படின்ட்டு, இதுக்கு பேர் இங்கிலீஷில் வந்து டொமேட்டோன்னு சொல்லுவாங்க, தமிழில் தக்காளி, அதனால் இது பேர் டொமேட்டோ அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த குழந்தை இல்லை தக்காளி அப்படிங்குது. இல்லைம்மா, இவங்க இந்த அம்மா அந்த க்யூட்டாக இருந்துச்சு அந்த வீடியோ. ஏம்மா தமிழில் தாம்மா அது தக்காளி, இங்கிலீஷில் டொமேட்டோ அப்படின்னா, இல்லை இல்லை தக்காளி திரும்பி உட்காந்துச்சு, கோச்சுக்குச்சு, நீ ஏன் தப்பாக சொல்கிற அப்படின்னு சிரிக்கிறாங்க. அது ஒரு வீடியோ நகைச்சுவையாக போட்டிருந்தாங்க. நான் சிந்திச்சேன், அந்த குழந்தை அந்த தக்காளி நம்புது, ஆனால் அதுக்கு இன்னொரு பேர் டொமேட்டோன்னு இருக்குன்னு இந்த அம்மாவுக்கு தெரியுதா இல்லையா? இதுதான் ஆன்மீகம். நீங்கள் ஒரு இறைவனுக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறீர்கள். அந்த பெயர் நீங்கள் வைத்தீர்கள் என்று இறைவனுக்கே தெரியாது என்பதுதான் அதிசயமான உண்மை. புரிஞ்சுக்குங்க. இறைவனுக்கு பெயர் வைக்கிற அளவுக்கெல்லாம் நம்ம இன்னும் ஆகலை. புரிந்து கொள்ளுங்கள், சிந்தியுங்கள். இறைவனுக்கு பெயர் கிடையாது. நாம் இறைவன் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு பெயரை நாம் வைத்திருக்கிறோம். இதாங்க சரியான பேரு, அந்த பேர்ல கூப்பிடாதீங்கன்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு மொழி தெரிந்த ஒருவர் ஒரு பொருளுக்கு பெயர் வைத்து விட்டு, இந்த ஒரு பெயர் தான் இந்த பொருளுக்கு, நீங்க சொல்ற பெயரை நம்ப மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்னு சொல்வது போல் எனக்கு தோன்றுகிறது. இது எனது சிந்தனை. யோசிங்க. ஒரு பேனா இருக்குன்னா இதுக்கு பேனா தமிழில், இங்கிலீஷில் பென். உலகத்தில் எந்தெந்த மொழிகள்ல என்னமோ சொல்லுவாங்கங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு மதத்தில் ஒரு கடவுளுக்கு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேர், அந்த பேர் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க? சாமி கடவுள் நினைப்போமா இல்லைங்களா? அதே பெயர் கண்டிப்பாக உலகத்தில் வேறு ஒரு பாஷையில் கெட்ட வார்த்தையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று யோசித்திருக்கிறீர்களா?
ரீசெண்டாக ஒரு சின்ன குழந்தை ஒரு பாட்டு பாடுறதை நான் பார்த்தேன். அது தமிழ் இருக்கிற ஒரு கெட்ட வார்த்தை. அந்த குழந்தை அந்த கெட்ட வார்த்தையை ரசித்து பாடிட்டு இருக்கு. அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்படி இருக்கு அப்படின்னு. புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை. அந்த குழந்தை மொழி, அந்த குழந்தைக்கு இருக்கிற தாய்மொழியில அந்த வார்த்தை நல்ல வார்த்தை. அது ரசித்து பாடிட்டு இருக்கு. ஹிந்தியில் ஒரு பாட்டு ஒருத்தர் எடுத்து போட்டிருந்தாங்க வீடியோவில். கேட்டாவே காது நமக்கு தமிழ் தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு என்ன இப்படியெல்லாம் பாடுறாங்க, கெட்ட வார்த்தைங்க. ஆனால் அவர் ரசித்து பாடிட்டு இருக்காரு ஆன்மீக பாட்டு. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, மொழி, ஒரு மொழியில் ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் வைக்கும் பொழுது இன்னொரு மொழியில் வேறு பெயர் வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த பொருளுக்கு அந்த பெயர், அந்த பொருளுக்கு எத்தனை பாஷையில் எத்தனை பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று அந்த பொருளுக்கே தெரியாது. இறைவனை விடுங்க, பூமிக்கு என்னங்க பேரு? பூமி, எர்த், வருதா இல்லையா? துனியா சொல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லுவாங்களா இல்லையா? ஆனால் பூமிக்கு பேரே கிடையாதுங்க. பூமிக்கே பேர் இல்லைங்க, சூரியனுக்கே பேர் இல்லைங்க, காத்துக்கே பேர் இல்லைங்க, நெருப்புக்கே பேர் இல்லைங்க. இந்த பேரெல்லாம் நாம் நமது மொழியில் நமக்கு புரியறதுக்காக, நாமெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக வைத்த பெயர்கள். இது எப்பொழுது புரிகிறதோ இறைவன் பெயர் என்ன என்று உங்களுக்கு புரிந்துவிடும். ஒரு மதத்தில் இந்த பெயரைத்தான் இறைவனை கும்பிட வேண்டும், வேறு எந்த பெயரிலும் கும்பிட்டால் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், தப்பு என்று சொல்லும் நபரை பார்த்தால் எனக்கு எப்படி தோன்றுகிறது என்றால், இன்னொரு மதத்தில் இதாங்க இறைவனுக்கு பேரு, இந்த பெயரை தவிர நான் வேறு எதுவும் உச்சரிக்க மாட்டேங்க, அப்படி உச்சரிக்கிறவங்களை பார்த்தா எனக்கு பிடிக்காதுங்க, அவங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்க எல்லாத்தையும் திருத்தணுங்க, அவங்க எல்லாத்தையும் மாற்றி இந்த பாஷையில தாங்க இந்த பேர் தாங்க இறைவனை சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு எப்படி தோன்றுகிறது என்றால், ஒரு மொழியில் ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் வைத்த ஒருவர் இன்னொரு மொழியில் உள்ள பெயரை முரண்பட்டு சண்டை பிடிக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது எனது சிந்தனை. என்னை பொறுத்தவரை இறைவனுக்கு பெயர் கிடையாது. இறைவன் என்ன வந்து கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு இறைவனோட பெயர் சொல்லி அந்த இறைவனை கூப்பிட்டு நான் கூப்பிடுவேன், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. சூரியனை நான் சூரியன் என்றும் சொல்வேன். ஓ சன்னா, இங்கிலீஷில் சன்னா, சரி சன்னு நான் கூப்பிட்றேன். சூரஜா ஓகேங்கிறேங்க, நான் ஓகேங்க. ஆனால் சில பேர் இல்லை இல்லை நீ எப்படி சன்னுன்னு சொல்லிடலாம், சன் என்று சொல்லக்கூடாது இறைவனை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புரியுதா இல்லைங்களா? எனவே என்னை பொறுத்தவரை இறைவனுக்கு பெயர் கிடையாது. இறைவன் அவ்வளோதான்.